கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு சஞ்சலமான இருதயம். அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு இரண்டு. மேரி என்னும் ஒரு பெண்ணின் மகன் பதினேழு வயதில் அதிகமான போதை மருந்தை எடுத்துக்கொண்டதால் மரித்து போகிறான். பல வாரங்களாக அந்த தாய் சோகத்தில் ஆழ்ந்திருந்தாள். அவளால் எந்த வேலையும் செய்ய முடியாத அளவுக்கு சோகம், சஞ்சலம் அவளை சூழ்ந்து கொண்டது. ஒரு நாள் ஒரு வயதான பெண் அவளை சந்தித்து எல்லா சோகங்களையும் சஞ்சலங்களையும் ஒதுக்கி வைக்கும்படி ஆலோசனை சொன்னாள். உன் வேதனை எல்லாம் கர்த்தரிடம் கொடுத்துவிடு, அவர் நீ இழந்து போன நன்மையை விட நூறு மடங்கு உனக்கு சந்தோஷத்தை திரும்பத் தருவார் என்று சொன்னாளாம். அந்த இரண்டு பெண்களும் இணைந்து ஜெபித்தார்கள். பின்னர் தொடர்ந்து ஜெபிப்பதாக சொல்லிவிட்டு வயதான பெண் புறப்பட்டு சென்றாள். மேரி எழுந்து பிறருக்கு எந்த வகையிலெல்லாம் உதவி செய்யலாம் என்று சிந்திக்க ஆரம்பித்து விட்டாள். தனக்கு நிகழ்ந்த கொடுமை மற்ற யாருக்கும், மற்ற எந்த அம்மாவுக்கும் எந்த குடும்பங்களுக்கும் ஏற்படாமல் இருக்க என்னவெல்லாம் செய்யலாம் என்று திட்டம் போட்டாராம். இப்பொழுது மேரி போதைக்கு அடிமையானவர்களுக்கு ஒரு மறுவாழ்வு நிலையத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அவரது அறிவிப்பு பலகையில் அவரை அம்மா என்று அழைக்கிற நூறு இளம் பெண்கள் மற்றும் ஆண்களின் புகைப்படங்களை அவர் ஒட்டி வைத்திருக்கிறார். அவர் இழந்ததை விட நூறு மடங்காக கர்த்தர் அவருக்கு திருப்பி கொடுத்து விட்டார். இறந்து போன மகனை பற்றிய வேதனை இன்னும் அவரது இருதயத்தில் இருந்தாலும் அவரது வாழ்க்கை ஒரு நோக்கத்தால் நிரப்பப்பட்டு இருப்பதால் அவரும் அவரது வயதான நண்பரும் ஊழியத்தை தொடர்ந்து செய்து வருகின்றனர். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நமது மனதின் வேதனையை, சஞ்சலத்தை கடவுள் சமூகத்தில் நாம் ஜெபத்தில் ஊற்றி விடும்போது நமது வேதனைகளை குறைத்து நமது வாழ்க்கையை நிறைவுபடுத்த வல்லமை உள்ளவராய் நமது ஆண்டவர் இருக்கிறார். அவருக்கு முன்பாக நம் சஞ்சலத்தை ஊற்றும்போது சஞ்சலம் நீங்கி நம்மை சந்தோஷப்படும்படியான கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தருகிறார். அப்படிப்பட்ட தேவனை நோக்கி நாம் கூப்பிடுவோம். அவரே நம் அடைக்கலமும் ஜீவனுள்ளோர் தேசத்தில் நம் பங்கு உள்ளவருமாய் இருக்கிறார். ஆகவே நீங்கள் சஞ்சலம் நீங்கி சந்தோஷமாய் வாழ்வதற்கு ஆண்டவர் சஞ்சலமான இருதயத்தை மாற்றி பல மடங்கு சந்தோஷத்தை நிறைவாய் நம் ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
சஞ்சலமான இருதயத்தோடு காணப்படுகிற ஒவ்வொருவருடைய சஞ்சலங்களையும் நீர் சந்தோஷமாக மாற்றுகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. வாழ்க்கையில் ஏற்படும் பல பிரச்சனைகளில் சோர்ந்து துவண்டு சஞ்சலத்தோடு இருக்கும் பொழுது ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கும்போது அந்த இருதயத்தை சந்தோஷமாய் மாற்றுவதற்கு நீர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.